பழி அரசி திட்டத்தை தொடங்கி வைத்து பசித்த வயிர்களை குளிர வைத்தார் பேரறிஞர் அண்ணா அண்ணாவின் தம்பியார் முத்தமிழறிஞர் கலைஞர் ஒரு ரூபாய்க்கு ஒரு கிலோ அரிசி அளித்து ஏழு எளியோர் தம் எண்களை அன்பு அண்ணா அறுவை தந்தை ஆகியோர் போல் எல்லாருக்கும் எல்லாம் எனும் லட்சிய பாதையில் பயணப்படும் நம் மாமிகு தமிழ்நாடு முதலமைச்சரவர்களும் எழுபது வயது கடந்த புதியோரும் மாற்றுத்திறனாளிகளும் இல்லத்தில் இருந்தபடி ரேஷன் பொருட்களை பெற்றுக்கொள்ள முதலமைச்சரின் தாய் திட்டம் எனும் முத்தாய்ப்பான திட்டத்தை தீட்டியுள்ளார் திக்கட்டும் புகழ் மடக்கும் தமிழ்நாடு அரசின் சீர்விகு திட்டங்களில் மேலும் ஒரு மகிழமாய் வந்திருக்கிறது முதலமைச்சரின் தாய் திட்டம் சிறப்பு கவனம் தேவைப்படும் சிறு பிரிவினரின் சீரான வாழ்வுக்கு உணவு பாதுகாப்பை வழங்கும் உன்னத திட்டமாய் உருவெடுத்துள்ளது இத்திட்டம் மாநிலத்தில் வாழும் லட்சத்திற்கும் மேற்பட்ட மாற்றுத் திறனாளிகள் எழுபது வயதை கடந்த இருபது லட்சத்திற்கும் மேற்பட்ட முதியோர்கள் என மொத்தமாக இருபத்தி ஒரு லட்சத்து எழுபதாயிரத்து நானூற்று ஐம்பத்தி நான்கு நபர்கள் இல்லத்தில் இருந்தபடி ரேஷன் பொருட்களை பெற்றுக்கொண்டு பயன்பெறும் வகையில் மாதந்தோறும் இரண்டாவது சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் பயனாளிகளின் இல்லங்களுக்கே சென்று குடிமை பொருட்களை வழங்கவிட்டார்கள் ரூபாய் முப்பது கோடிக்கும் அதிகமாக செலவு பிடிக்கும் இத்திட்டம் நலிந்த பிரிவினரின் குழந்தைகள் முதல் புதியோர் வரை எல்லோரையும் கரிசனத்துடன் கவனித்துக் கொள்ளும் தந்தை நிலையில் இருந்து செயல்பட்டு வரும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் முதலமைச்சரின் தாய் மாணவர் திட்டத்தை ஆகஸ்ட் பனிரெண்டு அன்று தொடங்கி வைத்துள்ளார்கள் ஒல்வும்ும் வகையான் அறவனை போவாதே செல்லும் வா எல்லான் ஜெயல் எனும் வண்ணுவர் வாக்கு கிணந்து இயன்ற வரையில் இயன்ற வழியில் அறச் செயல்களை இடைவிடாது தொடர்கிறது தமிழ்நாடு அரசு